வாழ்க்க வளமுடன் வேதாத்திரியம் குறித்து நீங்கள் கலந்துரையாட விரும்புகிறீர்களா அந்த கலந்துரையாடலில் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் அறிய விரும்புகிறீர்களா சந்தேகங்களில் தெளிவு பெற விரும்புகிறீர்களா மெய்ஞானத்தில் உயர்ந்திட விரும்புகிறீர்களா வேதாத்திரியத்தில் முழுமை விரும்புகிறீர்களா அறிந்த உண்மையை பகிர விரும்புகிறீர்களா உங்கள் அனுபவத்தை சொல்ல விரும்புகிறீர்களா ஆம் என்பது உங்கள் பதிலானால் வேதாத்திரிய சேனல் உங்களை வரவேற்கிறது கலந்து கொள்ள தகுதியுடையோர் யார் என்று அறிவோமா வேதாத்திரியத்தில் ஒரு ஆண்டு அதற்கு மேலான ஆண்டுகள் முன்னதாக பிரம்மஞானம் முடித்து ஆசிரியர் பயிற்சி வழியாக அருண்நிதி பட்டயம் பெற்றிருக்க வேண்டும் இத்தகுதியில் நிறைவு பெற்ற ஆர்வம் உள்ளோர் வரவேற்கப்படுகிறார்கள் மனவளக்கலை மன்ற செயல்பாடுகளில் இருப்போர் தவிர்க்கலாம் உதவி பேராசிரியர் பேராசிரியர் தகுதியுள்ளோரும் வரவேற்கப்படுகிறார்கள் கலந்து கொள்வதில் பிரச்சினைகள் எழுமென்றால் தவிர்க்கலாம் நல்ல குரல் வளம் பொறுமை பக்குவம் வேதாத்திரிய பயிற்சிகளில் அனுபவம் அவசியம் தொடர்ந்து காயகல்வம் உடற்பயிற்சி தவம் அகத்தாய்வு தினமும் தவறாமல் செய்துவருப்பவராக இருக்க வேண்டியதும் முக்கியம் மௌனம் அனுபவம் இருந்தாலும் சிறப்பு தகுதியுடைய பெண் ஆண் இருபாலரும் நிகழ்வில் கலந்து கொள்ளலாம் இந்த நிகழ்வின் நோக்கம் என்ன உங்கள் ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு வேதாத்திரிய சேனல் இயக்குனர் சுகுமார் ஜெய் அவர்களோடு கலந்துரையாடலாம் இந்நிகழ்வு நேரடியாகவும் கைபேசி வழியாகவும் இணையம் வழியாகவும் நடக்கலாம் ஒவ்வொரு நிகழ்வும் குறைந்தது பத்து நிமிடங்கள் முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை எடுத்துக்கொள்ளலாம் நிகழ்வு ஒலி ஒளி பதிவு செய்யப்பட்டு வேதாத்திரிய சானலில் காணொளியாக வெளியிடப்படும் பதிவேற்றப்படும் பதிவுகளில் கலந்து கொண்ட அன்பரின் பெயர் தகுதி வசிப்பிடம் ஊர் ஒளிப்படம் காணொளி இணைத்து வேதாத்திரிய சேனலில் வெளியிடப்படும் பதிவின் உரிமை வேதாத்திரிய சானல் பெற்றுக்கொள்கிறது சேவை நோக்கத்தோடு செய்யப்படும் பதிவு என்பதால் கலந்து கொள்ளும் அன்பர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி சேவை நோக்கத்தோடு இருத்தல் வேண்டும் உங்களை பயன்படுத்தி நாங்கள் உயர்கிறோம் என்ற மாற்றுச் சிந்தனைக்கு இடமில்லை வேறெதும் எதிர்பார்ப்புக்கும் இடமில்லை இங்கே நிகழ்வது வேதாத்திரியத்தின் வழியாக மெய்ப்பொருள் உண்மை கருத்து பரிமாற்றம் மட்டுமே நிகழ்வு குறித்த விபரங்கள் முன்னதாகவே வழங்கப்படும் போதுமான நேரத்தை வழங்க ஆர்வமாக இருத்தல் அவசியம் அதற்காக உங்களை பிற பிணைப்பிலிருந்து தற்காலிகமாக விலக்கிக் கொள்ளலாம் ஆர்வமில்லை என்றாலோ நேரமில்லை என்றாலோ வேறேதும் காரணம் என்றாலோ முன்கூட்டியே தெரிவித்தல் நன்று நிகழ்வு குறித்த விளக்கங்களை தகவல்களை எப்போது வேண்டுமானாலும் கேட்டு அறியலாம் வாழ்க்கவளமுடன் வணக்கம் அன்பர்களே வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வேளாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் உங்கள் உடல் நலம் மன வளம் உயிர் வளம் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துக்கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் வாழ்க வளமுடன்